உங்களுக்கு சிவன் பிடிக்குமா? அப்போ இதை பாருங்க. இது ஓர் இறைவனின் கோபமும் கருணையும் சேர்ந்த உருவம். இவன் வாழ விரும்பவில்லை. அவன் இறக்கத்தான் தேடினான். ஆனால் இறப்பை மாற வைக்கும் ஒருவர் எதிர்பாராமல் வந்தார். அவர்தான் சிவன். வீரா, ஒரு இளைஞன். வாழ்க்கையில் தோல்வி, துன்பம், தோல்வி, மீண்டும் தோல்வி. அவன் ஒரே தீர்மானம் எடுக்கிறான். மரணம்தான் விடுகை. அவன் சென்று ஒரு பழைய மலை குகையை தேர்ந்தெடுக்கிறான். அங்கேதான் அவன் முடிவெடுத்தான். கடைசி நாளை. அந்த குகையின் மேல் கல் குடிலில் சிவலிங்கம் இருந்தது. அவன் அவனை பார்த்து சிரித்தான். இவனால என்னை காப்பாற்ற முடியுமா? அவன் கல்லை தூக்கி அந்த லிங்கத்தை உடைக்க முயற்சிக்கிறான். அந்த நேரத்தில் காற்று கொந்தளிக்கிறது. அவன் விழுகிறான். அவன் விழுந்த தருணத்தில் கனவில் ஒரு சாயல் தோன்றுகிறது. அவன் சுவரில் ஒரு உருவம் பார்த்தான். சிவன், மீசையுடன் திருநீறு, மூன்றாவது கண், கையில் திரிசூலம். அவர் சொல்கிறார், தன்னுடைய மரணத்தையே நாடும் ஒரு உயிர். நீ வாழவே இல்லை, இருந்தாயே, நான் வாழ்ந்துள்ள உயிர்களின் உள்ளம்தான். வீரா கண் விழிக்கிறான். அவன் அழுகிறான். இப்போது அந்த லிங்கத்தை பாதம் தொட்டு வணங்குகிறான். அவன் தீர்மானிக்கிறான், நான் வாழப்போகிறேன் ஆன்மீகமாக. இப்போது வீரா அந்த குகையையே ஒரு சின்ன கோவிலாக மாற்றுகிறான். தினமும் குழந்தைகளுக்கு உணவு வழங்குகிறான். வாழ்க்கை முழுவதும் சிவனின் பாடல்களை பாடுகிறான். இறப்பை நாடியவன் இறைவனை கண்டான். மரணத்தில் முடிவில்லை, ஆன்மாவில் சிவம் இருக்கிறது. உணர்ந்தால் வாழ்க்கையே ஒரு தேவ பூஜை. இந்த கதை உங்களுடைய மனதை தொட்டதா? உங்களுள்ளே சிவனின் ஒளி வலிமையாக தோன்றியதா? அப்படியானால் இந்த பாக்கியத்தை மட்டும் நீங்களாக வைத்துக் கொள்ளாதீர்கள். பகிருங்கள், பரப்புங்கள், பிராரம்பிக்கவும். பக்தி, ஆன்மீகம், உணர்வு மிக்க இந்த பயணத்தை தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் நம சிவாயா என மனதில் சொல்லிக்கொண்டே அடுத்த காணொளியை எதிர்பாருங்கள். ஏடோ.